இங்கே பாருங்கங்க, இந்த கனவா மீனை எப்படி கழுவணுன்னா முதல்ல வந்து இப்படி உரித்து எடுத்துக்கிடணும். இப்படி இதெல்லாம் உரித்து எடுத்துக்கிட்டு காமிச்சு தரேன். இப்படி ஃபஸ்ட்டு இப்படி உரித்து எடுக்கணுங்க. மேலே ஒரு மாதிரி சிவப்பாக இருக்குது, அதை உரித்து எடுத்துட்டு இப்படி கையாலே ரெண்டாக இது பண்ணிட்டா போதும். பண்ணிவிட்டு உள்ளே இருக்க அந்த கருப்பெல்லாம் மாற்றிடணும். மாற்றிட்டு உள்ளே ஃபுல்லாகவே இப்படி கை வச்சு உரிக்கும் போது அப்படியே வந்துடுங்க. அப்படியே உரித்தாலே போதும். இப்படி ஃபுல்லாகவே உரிச்சிருங்க. இப்படி ஃபுல்லாக உரிச்சிட்டு அப்புறம் இதை சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம். கழுவிட்டு எல்லா கருப்பும் எடுத்து மாற்றிட்டு உங்களுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. அதேமாதிரி தான் அடுத்த மீனையும் இது போல் இப்படி எடுத்து உரிக்கணுங்க. இதில் ஏற்கனவே ஒரு தலைப்பகுதின்னு ஒன்று இருக்கும். அதை வந்து நான் ஆல்ரெடி எடுத்து இதில் வந்து கல் மாதிரி ஒன்று இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கல்லை வந்து நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த பாருங்க, இந்த கல்லை வந்து நம்ம எடுத்துடணும். இப்படி சுற்றி எடுக்கும்போது ஒரு கல் மாதிரி வரும். அது வந்து நான் உங்களுக்கு காமிச்சு தரேன். இப்படி இந்த தலைப்பகுதியை நசுக்கி எடுக்கும்போது இதில் வந்து இப்படி இருக்கும். இதில் வந்து ஒரு நம்ம அதில் எடுத்துட்டேன், அதை வந்து உங்களுக்கு காணிக்கைக்காக இப்போ வச்சுருக்கேன். இப்படி இப்படி நசுக்கி எடுக்கும்போது அந்த கல் வந்துடும். வந்ததுக்கப்புறம் அந்த கல்லை தூர போட்டுடணும். அப்புறம் இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது எப்படின்னு காமிக்க பாருங்க. இப்படி நல்லா எடுத்துட்டு ஃபுல்லாகவே எடுத்து காமிக்க. ஈஸி தாங்க க்ளீன் பண்ணுறது. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு சாப்பிடும்போது. குழம்பானாலும் சரி, துவர மாதிரி வச்சாலும் சரி. ஆனால் இந்த மேலே இருக்க இந்த செவத்தை இதே இல்லாத அளவுக்கு இந்த செவத்தை தோலை பூரா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடணும். இப்போ கழுவும்போது கொஞ்சம் கூட கையில் வரலைனாலும் தண்ணியில் கழுவும்போது எடுத்துடலாம். அடுத்து எடுக்கணும். இது ஆல்ரெடி நான் எடுத்து போட்டிருந்தது தான். பார்த்தீங்களா, உள்ளே இருக்க வேஸ்டெல்லாம் இருக்கும். அது நம்ம கையை வச்சு நல்லா கீறினாலே அது வந்துடுங்க. கையை வச்சு கீறினாலே ஃபுல்லாக வந்துடும். அதே மாதிரி தான் அடுத்ததும். இங்கே பாருங்கள், இப்படி எடுத்தாலே போதும். இப்படி எடுத்துட்டிங்களா, ஃபுல்லாக எடுத்துட்டிங்களாங்க. நீட்டாகிடுச்சா? இனி இதெல்லாம் வேஸ்ட்டு, இதை களைஞ்சிடலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். பார்த்தீங்களா? எடுத்துட்டு இனி நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன செய்யணும்னு சொல்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் பொறுங்க.
இதை பூரா இந்த இருக்குல்ல, இதெல்லாம் நம்ம சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணணும். அதுக்கு சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சிசர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சிசர் எடுத்துகிட்டு அதை வச்சு எப்படி கட் பண்ணணும்னு காமிக்க பாருங்க. பாருங்க, இப்படி சிசர் வச்சு இப்படி எடுத்து இப்படி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி போடணும். அது நம்ம பிச்சாத்தி வச்சு கட் பண்ணதுங்காட்டி சிசர் வச்சு கட் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணணுங்க. பார்க்கறதுக்கு ஒரு புரோட்டா பீஸ் பீஸ் பண்ணி போட்ட மாதிரி இருக்கும். மற்றபடி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு நீள பீஸ் எடுத்துட்டு அப்படி கட் பண்ணி அப்புறம் சின்ன சின்னதாக அப்படி கட் பண்ணணும். இதில் ஏதாவது வேஸ்ட் கீஸ்ட் இருந்து எடுத்து கலத்திட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வசதி இருக்கும், வசதியாக பீஸ் கட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு கூட ரொம்ப சிறுசாகவும் கட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் பெருசாகவும் கட் பண்ணிக்கலாம். அது அது அவங்க சௌகரியம் பொறுத்து கட் பண்ணணும். பார்த்தீங்களா? ஃபுல்லாகவே கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் ஸ்பீடில் கட் பண்ணுறேன். அவங்களுக்கு இப்போ பையன் தான் கட் பண்ண முடியும்னா பையன் கட் பண்ணாலும் ஓகே தான். எனக்கு வீடியோலாம் அதிகம் எடிட் பண்ண தெரியாதுங்க, நான் அப்படியே போட்டுருவேன். நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், இது கூட பச்சை மிளகா உள்ளி எல்லாம் போட்டு கறி வைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் இதை கொஞ்சம் கட் பண்ணி க்ளீன் பண்ணுற வேலை தான் கொஞ்சம் அதிகம். மற்றபடி வைக்கிறது ஈஸி, சாப்பிட்றது ஈஸி. நீங்கள் பாருங்கள், நான் ஃபுல்லாகவே கட் பண்ணி காமிக்கிறேன். இதில் எப்படி கட் பண்ண நம்ம ச இது கட் பண்ணிக்கலாம், எப்படினாலும் ஒரு சைஸ் போட்டு கட் பண்ணிக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணாதாங்க எல்லோரும் சாப்பிடுவாங்க. அதுக்கு தான் கட் பண்ணுறேன். ஆனால் கடையிலலாம் நம்ம கட் பண்ணி கேட்டால் அவங்க கொஞ்சம் பெருசாகவே தான் கட் பண்ணி தருவாங்க. க்ளீன் பண்ணுறது வந்து கொஞ்சம், அதாவது அந்த உள்ளே இருக்க அந்த கல் இதெல்லாம் பார்த்து எடுக்கணுங்க. அதெல்லாம் எடுக்கலைன்னா கொஞ்சம் வயிறு வேதனை வந்துடும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எடுத்துட்டு இப்படி பண்ணிக்கோங்க. நான் ஃபுல்லாகவே கட் பண்ணி காமிச்சிடுறேங்க உங்களுக்கு. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்கங்க. இதுவரை எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. இனிமேலும் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண போகிற அவ்வளோ பேருக்கும் ரொம்ப நன்றிங்க. இந்த பாருங்க, அப்படியே கட் பண்ணிட வேண்டியதான். நம்ம எப்படி அதுக்கு நீங்கள் வந்து இது அது பேர் என்ன சொல்லுவீங்க, அது கத்தி கத்தி வச்சு கட் பண்ணுவீங்காட்டி நம்ம வந்து இப்படி சிசர் வச்சு கட் பண்ணால் ஈஸியாக கட் பண்ணிடலாங்க எந்த மீனும். இப்போ இது மீன் கட் பண்ணவே சிசர் வந்திருக்கு, அதை வாங்கி கட் பண்ணிங்கன்னா ஈஸியாகவே கட் பண்ணிடலாம். பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு ஃபுல்லாக கட் பண்ணிகிட்ருக்கிறது? அவ்வளோதாங்க. இதெல்லாம் அந்த தலை தலை துண்டு இருந்துச்சுல அது. அப்புறம் வந்து இன்னும் ஒன்று கூட இருக்குங்க, அதையும் கட் பண்ணிக்கலாம். அதெல்லாம் கழுவி எடுத்து அப்படியே கறி துவர மாதிரி பெரட்டுனால வச்சிட வேண்டியதான். வச்சுட்டு கொஞ்சம் ரசமும் வச்சோன்னு வைங்க, சாப்பாடு கொண்டா கொண்டான்னு இழுக்கும். எங்கள் வீட்டில் மத்தியானத்துக்கு மாத்திரம் தாங்க இது கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்க, அவ்வளோதாங்க. இனி கட் பண்ணியாச்சா? அந்த பாருங்க, நல்லா தெரியுது அவங்களுக்கு கட் பண்ணியிருக்கிறது. இதாங்க, இதை ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. இனி இதை க்ளீன் பண்ணு, அது ஈஸி தான். க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சமைச்சிட வேண்டியதான். Thank you friends. இந்த வீடியோ ஃபுல், அதாவது என்ன சொல்கிறது, இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்துட்டு இருந்ததுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.